மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக திமுகவை சேர்ந்த வைஷ்ணவி இணைஞ்சிருக்காங்க. உங்களுக்கு நல்லாவே அறிமுகமாயிருப்பாங்க இந்த சில நாட்கள்ல அப்படின்னு நினைக்கிறேன். பேசலாம்.
அவங்கள விட வளரும் அப்படிங்கிற ஜெலசியான்னு கூட எனக்கு தெரியல.
ம்.
பட் ஸ்டில் அவங்கனால அதை ஏத்துக்க முடியல. மாவட்ட செயலாளர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிளெக்ஸ் வைக்கிறதும் என்ன கேட்டுட்டு தான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் நீங்க பண்றதுங்கிறதும் ஃபேர் கிடையாதுல்ல. மக்கள் பணி செய்ய விடல அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணம்.
ம்.
ரெண்டாவது சுயமரியாதை அப்படிங்கிறது எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஓகே.
ஆதவர்ஜுனா, சிடிஆர் நிர்மல்குமார்லாம் எப்படி மாப்பிள்ளை படத்துல இருந்து ஃபிளெக்ஸ் ஒட்டி பாலாபிஷேகம் பண்ணி இப்படி வந்தாங்களா, இல்ல மக்கள் இயக்கத்துல இருந்தா இருந்தாங்களா?
ம். ம். விஜய் அவர்களை சந்திச்சிருக்கீங்களா, பேசியிருக்கீங்களா, இல்ல உங்க பிரச்சனைகள் தொடர்பா போய் பேச உங்களுக்கு முடிஞ்சுதாங்க?
விஜய் அவர்களை வைஷ்ணவின்னு இல்லை, எந்த தொண்டனுமே சந்திக்க முடியாது, அதுதான் உண்மை. உங்க கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை நான் வெளியில வந்து சொல்லும் போது நான் பொய்யோட முழு உருவம்.
ம். விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் செயல்பாட்டை எப்படி பாக்குறீங்க? தவெக வந்து இருபது சதவீதம் வாக்குகளை பெறும் அப்படின்னு மக்கள் கருத்து இதெல்லாம் வந்துகிட்டு இருக்கு.
ஆறு ஏழு சதவீதம் கூட வாங்காது. மேக்சிமம் எனக்கு தெரிஞ்ச ஆறு சதவீதம் அஞ்சு சதவீதம் அவ்வளவு.
ம்.
ஏடிஎம்கேவை பெரிய அளவுல விமர்சிக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அசிங்கமான மெசேஜஸ் தான் எனக்கு இன்பாக்ஸ் வருது. எனக்கு அசிங்கமா இருக்க, நான் தாவேக்கால இத்தனை நாள் பயணம் பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிறதுல.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில இணைந்தமைக்கு மகிழ்ச்சி. ஆஹ் முதல்ல உங்களுடைய அரசியல் பயணம், ஆஹ் தாவேக்கால பயணிச்சீங்க, அதற்கு பிறகு திமுகவிற்கு வந்திருக்கீங்க. முதல்ல அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு இது எங்கிருந்து வந்துச்சு உங்களுக்கு?
காலேஜ் டேஸில் லீகல் எய்ட் கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு காலேஜில் ஒரு கமிட்டி இருக்கும். ஸோ அது மூலியமாக காலேஜஸையும் ஸ்கூல்ஸையும் அப்ரோச் பண்ணுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் போய் வந்துட்டு நாங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும் அவங்க என்னென்ன பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறாங்க, ஸோ அதுக்கு லீகலாக என்னென்ன அவேர்னஸ் அவங்களுக்கு கொடுக்கலாம்.
ம்.
அதை தாண்டி ஸ்கூல்ஸ் அப்படின்னு கவர் பண்ணும்போது ஜென்ரலாக சொசைட்டியில் நடக்கிறதுல அவங்க எப்படி வந்துட்டு அவங்கள ப்ரிவெண்ட் பண்ணிக்கணும், I'm like social medias மூலியமாக நடக்கிற ஸ்பேம் ஆகட்டும், இல்லை வந்துட்டு அதிலிருந்து அவங்க எப்படி எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
ம், ம்.
ஸோ அப்படி கொடுக்க ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு குழந்தைக்குள்ளேயும் ஒவ்வொரு ஸ்டோரி இருந்தது. லைக் அவங்க வீட்டில் ஃபேஸ் பண்ணுற ஒரு கஷ்டமான காலகட்டமாக இருக்கட்டும், ஸ்கூலில் ஃபேஸ் பண்ணுறதாகட்டும், இல்லை போகிற வழியில் டியூஷன், டிரான்ஸ்போர்ட்டேஷன், இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க.
ம், ம். ம்.
ஸோ அதை எங்களுக்கு ஒரு குட்டி நோட்டில் எழுதி கொடுத்துருவாங்க. ஸோ நாங்கள் அதை வீட்டுக்கு வந்து படித்து பார்ப்போம். அப்போ இவ்வளோ குழந்தைங்களுக்குள்ளே இவ்வளோ கதை இருக்குது அப்படின்னு தோணுச்சு. ஸோ ஒன்ஸ் வந்துட்டு ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ்னால என்னால் காலேஜ் கண்டினியூ பண்ண முடியல. பிஏஎல்எல்பி பண்ணிட்டு இருந்தேன். ஸோ டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வீட்டில் இருந்த சமயத்தில் ஒய் not இதை வந்துட்டு ஒரு ட்ரஸ்ட் மூலியமாக நம்ம போகலாமே, இப்போது காலேஜ் மூலியமாக போயிட்டு இருந்தேன், இப்போ அது ஒரு ஸ்டாப் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ why not trust மூலியமாக அப்படின்னு தோணுச்சு. ஸோ பட்டர்ஃப்ளை சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னு ஒரு ட்ரஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோம். ஃபேமிலியாக தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ம், ம்.
ஸ்டார்ட் பண்ணி அது மூலியமாக நிறைய ட்ரைபல் கம்யூனிட்டிஸை சந்திக்க ஆரம்பித்தோம். ஸோ அப்படி இருந்தும் சில இடங்கள்ல எனக்கு ஒரு ஒரு பேரியர் மாதிரி வந்தது, நீங்கள் பண்ண வேண்டாம், பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த சரௌண்டிங்கில் அந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க.
ம். ம். ஏன்? அந்த ச ஓகே.
ஸோ மேபி ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இல்லாட்டி ஒரு பார்ட்டியோட ஷேடோ இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் கூட நல்லா அந்த பேரியரை உடச்சிட்டு பண்ண முடியுமோ அப்படின்னு தோணுச்சு.
ஓகே.
ஸோ இதுதான் என்னோட பொலிட்டிக்கல் என்ட்ரிக்கான ஒரு ஸ்டோரி.
ம். தாத்தா வந்து ஏடிஎம்கேல இருந்தாங்க. அம்மா டிஎம்கேல செயல்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அரசியல் ஃபேமிலில இருந்து வரும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்துருச்சு அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தீங்க. அ தவெகவ முதல்ல சூஸ் பண்ணதுக்கான காரணம் என்னவா இருந்துச்சு?
தவெகவை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணதுக்கான காரணம் நான் விஜய் அவர்களோட ரசிகை.
ஓகே.
ஃபஸ்ட்டு காரணம் ரசிகை அப்படிங்கிறதுனால. ரெண்டாவது அவங்க வந்துட்டு ஆன் ஸ்டேஜ்லேயே தவெக தலைவர் அவர்கள் நாங்கள் யூத் அண்ட் பாலிட்டிக்ஸை ப்ரொமோட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்டேட்டை வந்துட்டு முன் வச்சார்.
ம். ஓகே.
அண்ட் அதே மாதிரி கொள்கை தலைவர்களில் ரெண்டு பெண்மணிகள் வச்சுருந்தாங்க.
ம், ம்.
ஸோ பெண்களுக்கான மரியாதை இந்த பார்ட்டியில் கிடைக்கும். அண்ட் யூத் அண்ட் பாலிட்டிக்ஸ், ஏன்னா ரொம்ப யங்காக போகும்போது நம்மளை டாமினேட் பண்ணுற எந்த ஒரு ஸ்டேட்டும் நமக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் விருப்பப்பட்டேன்.
ம். ம்.
அண்ட் எனக்கு பொதுவாகவே
நீங்க எத நோக்கி போனீங்களோ, அதுதான் உங்களுக்கு லாஸ்ட்ல நடந்துச்சு அப்படிங்கிறது உங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு.
ஆ ஆமாம் எஸ் யூத் நான் பொதுவாகவே வந்துட்டு நான் யூத் மைண்ட்ஸ்லேருந்து என்னோட சோஷியல் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணதுனால இப்போ வரைக்குமே எனக்கு யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் பாலிடிக்ஸ் வரணும், அதுவும் யங்காக இருக்கிற உமன் நிறைய பேர் பாலிடிக்ஸ் வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை.
ஓகே. ம். ம்.
ஸோ அதை ஒரு நம்பிக்கையாக நான் போய் எனக்கு ஒரு ஒரு ஸ்டேஜ் ஆஃப் டெவலப்மெண்ட் கிடைக்கும் போது என்னால் நிறைய யங் மைண்ட்ஸை வந்துட்டு ப்ரமோட் பண்ண முடியும் அப்படின்னு நான் நம்பினேன்.
ம்.
ஸோ அந்த ஒரு நம்பிக்கையில தான் என்னோட அரசியல் பயணம் தவெகல தொடங்குச்சு.
அங்க இருந்து அந்த ஒன் இயர் செயல்பட்டிருப்பீங்கன்னு நெனைக்கிறேன். அந்த ஒன் இயர் நீங்க வந்து தவெகவுல உங்களுக்கு நடந்த பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு? தவெகவ வேணான்னு ஒரு கட்டத்துக்கு மேல தவெகல நம்மளால செயல்பட முடியாதுன்னு நீங்க முடிவு பண்ணியிருப்பீங்கல்ல, அந்த அறி அறிவிப்பதற்கு முன்னாடி. அந்த டியூரேஷன் எப்படி இருந்துச்சு?
ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த்ஸ் வரைக்குமே நல்ல ஒரு சப்போர்ட் இருந்தது எனக்கு.
ம், ம்.
டிஸ்ட்ரிக்ட் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் ஆகட்டும் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க.
ஓகே.
பட் எப்போ வந்துட்டு சோஷியல் மீடியான்னு ஆகட்டும் இல்லை என்னோட கான்ஸ்டியூவன்சியில் தனிப்பட்ட ஒரு செல்வாக்கு, தனிப்பட்ட ஒரு ஆதரவு அப்படிங்கிறது வளர ஆரம்பிச்சதோ, வைஷ்ணவி தவெகவை பொறுத்த வரைக்கும் வைஷ்ணவி அதில் ஒரு உறுப்பினர் அப்படிங்கிறது அவங்க என்னைக்கு என்ன விரும்பி ஏற்றுக்க ஆரம்பிச்சாங்களோ மக்கள், ஆஹ் அவங்களுக்கு வந்துட்டு பாக்கி இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் எக்ஸிக்யூட்டிவ்ஸ்க்கு அதை ஏத்துக்க முடியல.
ம், ம். ம். ம்.
மேபி அவங்கள விட வளரும் அப்படிங்கிற ஜெலசியான்னு கூட எனக்கு தெரியல.
ம்.
பட் ஸ்டில் அவங்கனால அதை ஏத்துக்க முடியல. ஸோ அங்கே ஆரம்பிச்சதான் அந்த ஒரு டாமினேஷன் ஸ்டேட், சப்போர்ட் கொடுக்காத ஒரு இடம் அப்படிங்கிறது அங்கே ஆரம்பிச்சது.
ம்.
ஸோ அந்த ஒரு சமயத்துல இருந்து நான் வெளியில வர்றதுக்கு ஒரு நாலு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி இருந்தே ஏதாவது நம்ம ஒரு நிகழ்ச்சி பண்றோம், மக்களுக்கு நலத்திட்டம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலுமே அதுக்கு இன்னைக்கு ஸ்கெடியூல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை போஸ்ட்பான் பண்றது.
ம். ம்.
இல்லாட்டி கட்சி சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கு நமக்கு பாஸே வராது.
ம். ம்.
ஆஹ் இல்லை கட்சி சார்ந்த நிகழ்ச்சிகள் நமக்கு இன்வைட்டும் வராது. நம்ம அதையும் மீறி போகிற பட்சத்துக்கு நமக்கு அங்கே ஒரு ஒரு டாமினேஷன் ஸ்டேட்டு, நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்டை இழக்கிற ஒரு ஸ்டேட்டெல்லாம் வந்துட்டு அந்த ஒரு சுச்சுவேஷனை தான் அவங்க எனக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம். இல்ல இப்போ நீங்க வந்து தவெகல உங்களுக்கு ஏதாவது பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்ததா?
இல்லை, மா எனக்கு மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் கேட்டிருந்தாங்க, கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க.
ஆ. கேட்டிருந்தாங்க. அப்போ நீங்க வெளியில வர்ற வரைக்கும் உங்களுக்கு எந்த பொறுப்பும் கொடுக்கப்படல.
ஆஹா, எந்த
அப்போ ஒரு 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 பகுதியில உங்களுடைய பகுதியிலேயே ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படிங்கும்போது பொதுவா அரசியல் கட்சிகள் நிகழ்ச்சி நடத்துறாங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட சில பர்சன்ஸ்க்கு தான் மேடையில இடம் கிடைக்கும், முக்கியத்துவம் கிடைக்கும்.
ம்
அழைப்பு கூட எல்லா உறுப்பினர்களுக்கும் போகாது இல்லையா?
ம் ம்
அப்போ தலைவர்களோ இல்ல அந்த பல கிளைகள் இருக்கும், பல அமைப்புகள் இருக்கும், அந்த அந்த தலைவர்கள் இல்ல அந்த அந்த பொறுப்பாளர்கள் அவங்களுக்கு தான் அழைப்பு வரும். ஆஹ் தொண்டர்களா யார் வேணா போலாம். ஆனா உள்ள அலோ பண்றது அப்படிங்கிறது வந்து குறிப்பிட்ட லிமிட் வச்சிருக்காங்க.
ம் ம்
அதுவும் தாவேக்கால இந்த லிமிடேஷன்ஸ் இந்த ரூல்ஸ் எல்லாம் இன்னுமே அதிகமா இருக்கு.
ம் ம்.
அப்படி இருக்கும்போது இதை ஒரு முரணா இதை ஒரு பிரச்சனையா வச்சுட்டு வெளியில வர்றதை எப்படி எடுத்துக்கிறது?
ஆஹ் இப்போ தவெகவோட மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட செயலாளர்களை நியமிச்சது ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி, அப்ராக்சிமேட்டா ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி.
ஓகே.
ஆனா அதுக்கு முன்னாடி இருந்தே மாவட்ட செயலாளர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிளெக்ஸ் வைக்கிறதும் என்ன கேட்டுட்டு தான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் நீங்க பண்றதுங்கிறதும் ஃபேர் கிடையாதுல்ல.
ம். உங்களை மாவட்ட செயலாளர்னு அபிஷியலா அலௌன்ஸ் பண்ணல.
ப்ராப்பரா வந்துட்டு தலைவர் அவர்கள் ஆஹ் இருந்தாலும் ஐ மீன் மா என்னோட டிஸ்ட்ரிக்ட்ல என்னோட டிஸ்ட்ரிக்ட்னு இல்லை, எல்லா மாவட்டங்கள்லையுமே மாவட்ட செயலாளர் ப்ராப்பரா அவங்க தலைவர் சைன் போட்டோ இல்லை வந்துட்டு அவங்க பொதுச் செயலாளர் சைன் போட்டோ ஒஃபீஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடியே தான் தான் மாவட்ட செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அதிகாரங்களையும் கட்சியோட அதிகாரங்களையும் அந்த அஜெண்டாவை ஃபாலோ பண்றதும் அவங்க தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ ஆனா ம். ஆ. ம். அந்தந்த பகுதியில யார் செயல்படுறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அன்அபிஷியலா.
அஃப்கோர்ஸ் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே. ஆ.
ஸோ அப்ப அவங்க சைடு அது தப்பு தானே. ப்ராப்பரா தலைமையில இருந்து அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடி நான் தான் அந்த மாவட்டத்தோட செயலாளர்.
ம். உங்க பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் யார்?
ச சம்பத்குமார்.
ஓகே. அவருக்கும் உங்களுக்குமான இது எப்படி இருந்துச்சு? அபிஷியலா அலௌன்ஸ் அவர் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கும் அவருக்குமான?
இல்ல, நான் அவருக்கு அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடி அவர் தலைமையில தான் போய் இணைஞ்சேன். அவர்கிட்ட ப்ராப்பரா வந்துட்டு சொல்லி இணைஞ்சதுதான்.
ஓகே.
ஸோ அதுக்கு அப் அந்த சமயங்கள்லையுமே அவர் தான் மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற ஒரு ஒரு அஜெண்டா தான் வந்துட்டு என் டிஸ்ட்ரிக்ட்ல ப்ரிவைல் ஆயிட்டு இருந்தது.
ம் ம்.
ப்ராப்பராக அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடியுமே அவர் ஃபோட்டோவை போட்டு தான் ஃப்ளெக்ஸ் அடிக்கணும், அவரை கேட்டு தான் எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிறது.
ம்.
அண்ட் அஃப்கோர்ஸ் அவருக்கு போஸ்டிங் வந்ததுக்கு அப்புறம் கூட அடுத்து இருக்கிற கிளைகள் இப்போ ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்துட்டு I T wing I T wing and வேற சில விங்ஸ் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே நாங்க தான் ஐடி விங்கோட அமைப்பாளர், நாங்க தான் மகளிர் அணியோட அமைப்பாளர்னு அவங்களே நினைச்சிட்டு அவங்களுக்கு கீழே நம்மளை வேலை செய்ய வைக்கிறதுங்கிறது that is not fair.
ம். இல்ல நீங்களே சொல்லும் போதே புரியுது. இப்போ அந்த சம்பத்குமார் அவர் கீழே தான் நீங்க போய் வந்து சேர்ந்திருக்கீங்க, அவர் கேட்டுதான் எல்லாம் பண்ணணும் அவரோட தலைமையில தான் செயல்பட்டு இருக்கீங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு மேல ஒருத்தர் இருக்காரு அப்படிங்கிறது ஆப்வியஸ்லா அப்பயே தெரியுது. அப்ப அது உங்களோட எதிர்பார்ப்பு, அது நடக்கல. உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கு, அதை பூர்த்தி அடையல, அதனால நீங்க டிஎம்கேக்கு வரீங்கிறதான பொருள் ஆகும்.
எப்படி எதிர்பார்ப்பு இருந்தது அப்படின்னு நீங்க சொல்லலாம்?
ஆமா, உங்களுக்கு மேல ஒருத்தர் இருக்காரு, உங்ககிட்ட கேட்டு ஒரு நீங்க வந்து சிறப்பா செயல்படுறீங்க, ஆக்டிவா இருக்கீங்க, அதனால உங்ககிட்ட சில விஷயங்களை கேட்டு பண்றாங்க.
ஏங்க ஆக்டிவா
இல்ல நீங்க சரியா செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில கூட உங்களை கேட்டு பண்ணிருக்கலாம். அதுக்காக எனக்கு வந்து மாவட்ட செயலாளர் பொறுப்பு தருவாங்க, என்ன வந்து தரேன்னு சொல்லி என்ன செயல்பட்டு மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்றதை எப்படி எடுத்துக்கிறது?
ஏன் ஒரு ஆக்டிவா இருக்கிற ஒரு பர்சனை இல்ல ஆக்ட் இல்ல ஆக்டிவா இருக்கிற ஒரு பர்சனை வந்துட்டு அவங்க அடுத்த மக்களுக்கு எல்லாருமே இங்க வந்திருக்கிறது ரசிகர் மன்றமாகட்டும், அதுக்கப்புறம் கட்சி.
ம். ஓகே, சம்பத்குமார் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு? எதை நம்பி நீங்க அவர் கீழே போய் இணைஞ்சீங்க?
சம் நான் சம்பத்குமாரை நம்பி இணையலையே தவிர நான் அந்த கட்சி யூத் அண்ட் பாலிடிக்ஸை ப்ரமோட் பண்ணுவாங்க, என்னோட அரசியல் பயணத்துக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில இணைஞ்சேன்.
ம். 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 ஆனா நீங்க செயல்பட வேண்டியது அவருடைய தலைமையின் கீழ தான் அந்த மாவட்டத்துல.
சம்பத்குமார் அஃப்கோர்ஸ் அவரோட தலைமையின் கீழே தான் இது வரைக்கும் அஜெண்டாவை ஃபாலோ பண்ணி தான் நான் ப்ரோட்டோகால் ப்ராப்பரா ஃபாலோ பண்ணி இந்த நிகழ்ச்சிக்கு அவரை கேட்காம எந்த நிகழ்ச்சியும் அங்க பண்ண முடியாது.
ஆ.
அவரை கேட்கும்போது அவர் இந்த ஸ்கெடியூல் இல்லைனாலும் அடுத்த ஸ்கெடியூலுக்கு நம்மளுக்கு வந்துட்டு கொடுக்கணும்.
ம், ம்.
அந்த மாவட்டங்கள்ல வைஷ்ணவி கோவை மாவட்டம் அப்படிங்கிறது கோவை மாவட்டம் சார்ந்த நிர்வாகிகளுக்கு மட்டும் இல்லை, எல்லா மாவட்டம் தமிழ்நாடு முழுக்க வைஷ்ணவி கோவை மாவட்டம் அப்படிங்கிறது தெரியும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல இந்த வைஷ்ணவின்னு கிடையாது, எந்த ஒரு எஃபிஷியன்ட்டான ஒரு ஆள் வந்தாலுமே மக்களுக்கு நலத்திட்டம் பண்றாங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு you have to allow them.
ம். ம்.
அவங்கள நீங்க பண்ண விடணும்.
ம்.
அவங்கள உங்க அவங்கள விட வளர்ந்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக மக்கள் பணி நீங்க அவங்கள செய்யாம தடுக்கிறதுக்கான உரிமை அவருக்கு கிடையாது இல்லையா?
ம். இது மட்டும் தான் தவெகல உங்களுக்கு பிரச்சனையா?
தாவேக்கால இது இது இந்த மக்கள் பணி செய்ய விடல அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணம்.
ம்.
ரெண்டாவது சுயமரியாதை அப்படிங்கிறது எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
ஸோ எல்லா இடங்களையும் ஆஹ் ஆண்கள் ஆகட்டும், தவெக கட்சியோட ஆண்கள் ஆகட்டும் பெண்களாகட்டும் என்னை எப்பவும் தரக்குறைவா நடத்துற ஒரு சூழ்நிலை தான் எப்பவுமே ப்ரிவைல் ஆயிட்டு இருக்கும்.
ம்.
இப்ப ஏதாவது ஒரு ஈவெண்ட்டுக்கு அழைப்பு எல்லாம் போறோம், நீங்க சொன்ன மாதிரி தொண்டர்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு வச்சுக்கலாம்.
ம்.
ஆனா இவங்களுக்குள்ளேயே தான் தான் மகளிர் அணி அமைப்பாளர் அவங்களுக்குள்ள நினைச்சுக்கிறவங்க எல்லாத்துக்குமே அழைப்புகள் இருக்கும்.
ம்.
அண்ட் இன்னொன்னு ரசிகர் மன்றம் என்கிட்ட மேஜரா என்ன அவாய்ட் பண்ணதுக்கான காரணம், நீங்க ரசிகர் மன்றத்துல இருந்து வரல. ஏன்னா ரசிகர் மன்றத்துல இருந்து வந்தவங்களுக்கு தான் முன்னுரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது ஒரு மேஜர் இஷ்யூ இருக்கு, நம்ம பேசுவோம்.
அஃப்கோர்ஸ் ஆஹ் ரசிகர் மன்றத்துல இருந்து வந்தவங்களுக்கு தான் முன்னுரிமை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
அண்ட் அதையும் தாண்டி என்ன மாதிரி நிறைய ஒதுக்கப்பட்டவங்க ரசிகர் மன்றத்துல இருந்து பதினஞ்சு பதிமூணு வருஷமா போஸ்டர் ஒட்டி, அதான் சைக்கிள்ல வந்து போஸ்டர் ஒட்டி இந்த மாதிரி இருந்தவங்களையும் அவாய்ட் பண்றாங்க.
இல்லையே, பொதுச் செயலாளர் சொன்னாரே, அடுத்த கட்சியில இருந்து வர்றவங்களுக்கு எல்லாம் பதவி பொறுப்பு எல்லாம் கிடையாது, இத்தனை வருஷமா போஸ்ட் ஒட்டி குடும்பத்தை இது பண்ணி தொழிலை எல்லாம் போட்டு பணத்தை போட்டு ரசிகர் மன்றத்துல இருந்து யார் வந்திருக்காங்களோ அவங்களுக்கு தான் தாவேக்கால பொறுப்புன்னு சொன்னாரே.
ஏங்க எப்படிங்க ஆதவ் அர்ஜுனா, சிடிஆர் நிர்மல்குமார்லாம் எப்படி மாப்பிள்ளை படத்துல இருந்து ஃபிளெக்ஸ் ஒட்டி பாலபிஷேகம் பண்ணி இப்படி வந்தாங்களா, இல்ல மக்கள் இயக்கத்துல இருந்தா இருந்தாங்களா?
ம். ம்.
அவர் சொல்லுவாருங்கிறதுக்காக அதை அவங்க ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம் கிடையாது.
ம்.
மேல்மட்டத்திலேயே இந்த லட்சணத்துலதான் இருக்கு. ரசிகர் மன்றத்துல இருக்கவங்களுக்கு மாநிலம் சார்ந்த பொறுப்புகள் வழங்கப்படுறதில்லை.
ம்.
அப்ப நீங்க கீழ்மட்டம் மாவட்டம் சார்ந்த பகுதி வா வட்டக்கழகம் இதெல்லாத்தையும் அப்ப யோசிச்சு பாருங்க, இதுலயும் இந்த லட்சணத்துலதான் இருக்கும்.
ம்.
யாரெல்லாம் மாவட்ட மாவட்ட செயலாளருக்கு ஒரு ஒரு சப்போர்ட்டிவா அவர் சார்ந்து அவர் அவர் என்ன சொன்னாலும் வந்துட்டு சரி சரின்னு சொல்றோம்.
இல்ல இப்ப தவெக வந்து அந்த வட்ட செயலாளர் வரைக்கும் கட்சியினுடைய அந்த கட்டமைப்புகளை அமைச்சிட்டாங்களா எல்லா மாவட்டத்திலயும்?
இல்ல, இன்னும் அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எதுலயுமே வரல. ஆனா தான் தான் வட்ட செயலாளர், தான் தான் பகுதி செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே போஸ்டர் அடிச்சுட்டு செயல்பட்டுட்டு இருக்காங்க.
செயல்படுறாங்க. ஓகே.
ஆஹ் இந்த மாதிரியான ஒரு நிலை தான் இருக்கு.
ம், ம். ஆஹ் இப்ப பொறுப்புகள் வழங்கப்படாது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்களே. சரி, அதை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அது ஒரு மேஜர் இஷ்யூ, தனியா பேசுவோம். ஆஹ் உங்களுடைய தவெகவில் இருக்கும்போது நீங்க கொடுத்திருந்த பேட்டியெல்லாம் நாங்க பார்த்திருந்தோம். அந்த தளபதிங்கிற பேர்ல வந்து அம்மா வந்து தளபதின்னு அவங்க வேறு கட்சி வேறு ஆஹ் தளபதி ஏற்றுட்டு இருக்காங்க. நீங்க வந்து தளபதி விஜய் அவர்களை ஏற்றுருக்கீங்க. கட்சிக்குள்ள இவ்வளோ பிரச்சனைகள் போகுது அப்படிங்கும்போது இன்னைக்கு முதலமைச்சரா இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் கூட, ஏன் அவரை சொல்றேன்னா எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy அவர்களும் இருக்காரு. ஒரு கட்சி தலைவர் அப்படிங்கிறதையும் தாண்டி அதுக்கு மேல ஒரு மிகப்பெரிய பொறுப்பு அப்படிங்கும்போது அபிஷியலா ஒரு சிஎம் போஸ்ட்ல செயல்படுறதுங்க, அவங்களுக்கு எவ்வளவு வேலைகள் இருக்கும். அப்ப கூட கட்சியில ஒரு விஷயம் நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குது, இல்ல யாரோ ஒருத்தர் வந்து மோசமா செயல்படுறாரு, அவர் மாதிரி குற்றச்சாட்டு வருது அப்படின்னா உடனே செயல்பாடை எடுக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்க. அப்படிங்கும்போது அ- அங்க இப்போ அவ்வளவு வேலைகள் இருந்தும் இங்க செயல்படுறாங்க. இப்போ தாவேக்கால இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, நீங்க மட்டும் இல்ல, எத்தனையோ பேர் குற்றச்சாட்டுகள் வச்சுட்டாங்க, மதிக்கிறது இல்ல, ஆஹ் வந்து மொ- பணம் கொடுக்க வேண்டியதா இருக்கு சீட்டுக்கு அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க. அப்படி இருந்து கூட தலைவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு விஜய் அவர்கள்? இந்த விஷயத்தையெல்லாம் பாக்குறது கிடையாது. அந்த ஒரு வருஷமா நீங்க விஜய் அவர்களை சந்திச்சிருக்கீங்களா, பேசியிருக்கீங்களா, இல்ல உங்க பிரச்சனைகள் தொடர்பா போய் பேச உங்களுக்கு முடிஞ்சுதாங்க தாவேக்கால?
விஜய் அவர்களை வைஷ்ணவின்னு இல்லை, எந்த தொண்டனுமே சந்திக்க முடியாது, அதுதான் உண்மை. ஏன்னா பொதுச் செயலாளர்கிட்ட நம்ம ஒரு பிரச்சனையை எடுத்துட்டு போறோங்கிற பட்சத்துக்கு ஆஹ் அவர் அங்க சரி ப சரி ஐ மீன் அதை சார்ட் அவுட் பண்ணல அப்படிங்கிற பட்சத்துக்கு அடுத்த தலைவரை சந்திப்போம்.
ம். ம்.
இங்க தலைவரை பாக்குறதுக்கான ஒரு வேவே இல்லை. பாதை இருந்தா தானே அவரை போய் பார்க்க முடியும், அங்க பாதைகளே இல்லை.
ம்.
அப்படிங்கும்போது அவரை எப்படி சந்திக்க முடியும்?
ம்.
அண்ட் ரெண்டாவது, ஆஹ் தலைவர் அவர்கள் ஐ மீன் தவெக தலைவர் அவர்கள் அவர் களத்துக்கே வரமாட்டேங்கிறாரு.
ம்.
அவரும் வர்றதில்ல, தொண்டர்களும் வர்றதில்ல.
இல்ல பொதுச் செயலாளர் அவர்களை சந்திச்சீங்களா, புஸ்ஸி ஆனந்த் அவர்களை?
ஆஹ் சந்திச்சிருக்கேன்.
அவர் என்ன சொன்னார் உங்களுக்கு?
அவர் திருப்பி பவுன்ஸ் பேக் பண்ணி மாவட்ட செயலாளர்கிட்டயே தான் விடுவாரு. நம்ம மாவட்ட செயலாளர் தான் பிரச்சனைன்னு போய் நிக்கிறோம், திருப்பி போய் அவரவே பாருங்க அப்படிங்கும்போது அங்க ஈவன் மோர் டாமினேஷன் ஸ்டேட் தான் இருக்கும்.
ஆ.
நீ என்ன பத்தியே வந்துட்டு பொதுச் செயலாளர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றியா அப்படிங்கிற மாதிரி ஒரு டாமினேஷன் ஸ்டேட் தான் இருக்கும்.
ம்.
ஸோ நீங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் இந்த ஒரு வருட காலம் அந்த நான் டாமினேஷன் ஸ்டேட்டை ஃபேஸ் பண்ண ஒரு நாலு மாத காலம் நான் அவரை மீட் பண்றதுக்கான, அதுக்கு முன்னாடி எனக்கு மீட் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை.
ம், ம்.
அதுக்கப்புறமும் எப்படியாவது அவர் ரீச் அவுட் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது எந்த வழியுமே எனக்கு கிடைக்கல.
ம்.
சரி, ஒன்ஸ் மே மூணுக்கு அப்புறம் வெளியில வந்து சேட்டலைட் சேனல்ஸ் மூலியமா வந்துட்டு இது இது இந்தந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், என்ன மாதிரி நிறைய பெண்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ அதை தவெக தலைவர் பார்க்கணும்.
ம். இல்லையே, தவெக வந்து பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கக்கூடிய கட்சி. கொள்கை பரப்பு இணை செயலாளராவே ஒரு ஒரு சிறுபான்மையினர் இனத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை போட்டிருக்கோம் நாங்க.
ஏங்க அப்படி
பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். எங்க பெண்களை நீங்க எப்படி அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு கடுமையான அறிக்கையெல்லாம் கொடுத்திருந்தாரு தலைவர் விஜய் அவர்கள்.
வைஷ்ணவி வைஷ்ணவி மட்டும்தான் வெளியில பாதிக்கப்பட்டு வந்தனா அப்படின்னு கேட்டா இல்ல. வைஷ்ணவிக்கு முன்னாடி தேனி மாவட்டத்துல இருந்து சத்யானந்தகுமார்னு நினைக்கிறேன், கரெக்டா அவங்க பேர் தெரியல, அவங்க வெளியில வந்தாங்க.
ம், ம்.
இதே மாதிரி தன்னை தன்னோட மாவட்ட செயலாளர் டாமினேட் பண்றதாகவும் தனக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்காததாகவும் சொல்லி வெளியில வந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு என்ன பதில் சொன்னார்? அவங்களும் வீடியோ கொடுத்து அந்த வீடியோ நல்லா வந்துட்டு ஷேர் ஆகி தொண்டர்கள், மீன் தொண்டர்கள் அஃப்கோர்ஸ் தொண்டர்கள் மத்தியில போகும், ஷேர் ஆகி அப்போ அது கூட தலைவருக்கு போலியா?
ம், ம்.
தவெக தலைவர் அதை கூட பார்க்கலையா? இல்லை என்னோட சேட்டலைட் மீடியால நான் கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கூடயா தவெக தலைவர் அவர்கள் பார்க்கல?
ம்.
எதையுமே பார்க்கறது கிடையாது. நாங்க எதிர்பார்க்கறது ஒவ்வொரு பெண்களும்.
இல்ல பாத்துட்டு தானே உங்களை கால் பண்ணி விஷ் பண்ணாரு முன்னாடி. அஹ் நல்லா பண்றீங்கம்மா, கீப் ராக்கிங் அப்படின்லாம் பாராட்டினாரு அப்படின்னு ஒரு இதுல சொல்லியிருக்கீங்க.
ம் ம் அஃப்கோர்ஸ் அவரை வந்துட்டு அவர்
அப்ப அதை பாத்துருக்காரு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க மாட்டாரா?
எனக்கு தெரிஞ்சு அவர் பார்த்துட்டும் ரெஸ்பாண்ட் பண்ணாம இருக்காங்க. அதாவது ஒரு டேலண்ட்
இல்ல அவர் பார்த்து உங்களுக்கு இந்த கால் வருதா, இல்ல அவர்கிட்ட எடுத்துட்டு போய் அந்த வீடியோவை யாராவது காட்டி அதற்கு பிறகு கால் வருதா?
இல்ல, அது அந்த அளவுக்கு எனக்கு ஸ்டீம் என்னன்னு தெரியல. பட் மேக்ஸிமம் அவர் பாக்குறாரு சோசியல் மீடியாஸ் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு தரப்பு.
ம். ம், ம்.
ஏன்னா அவரை ட்ரோல் பண்ற வீடியோ, அவரை என்னென்ன சொல்றாங்க அப்படிங்கறதெல்லாம் அவருக்கு போய் சேருது. அப்ப தான் கட்சியில என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறது அவருக்கு ஏன் போய் சேர மாட்டேங்குது அப்படிங்கிறதான்.
ம். ம்.
ஸோ மே மூணுக்கு மேல தலை தவெக தலைவராகட்டும், பொதுச் செயலாளராகட்டும், இல்லை மாநிலம் சார்ந்த மாவட்டம் சார்ந்த நிர்வாகிகள் யாருமே எனக்கு கூப்பிடல.
ம்.
கூப்பிட்டு இந்த பிரச்சனையை நம்ம சார்ட் அவுட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லல.
ம்.
அவங்களுக்கு தான் கட்சியில இருந்து போனா போ-, போய்க்கோ அந்த மாதிரி தான்.
ம்.
அவங்கனால நமக்கு இத்தனை ஓட், ஓட் வந்துட்டு லேக் ஆகுமே அப்படிங்கறதுனால இல்ல அவங்களோட
சரி, இப்ப நீங்க வெளியில வந்த பிறகு யாரு வைஷ்ணவி, என்ன பொறுப்புல இருந்தாங்க? அவங்க சொல்றதை வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. அவங்க என்ன பண்ணாங்க? தவெகவுக்கு பொய்யா பேசிட்டு தெரியுறாங்க, அந்த மாதிரி பேட்டிகள்லாம் வந்துச்சு.
ம்.
அவங்க யாராவது உங்க தரப்பு, அவங்க தவெக தரப்பு வந்து யாராவது உங்களை கான்டாக்ட் பண்ணி பேசுனாங்களா ஆஃப்டர் நீங்க இந்த அறிவிப்பெல்லாம் முடிச்ச பிறகு?
மொ- ஆ, முதல்ல தவெகவை ரெப்ரசன்ட் பண்ணி நான் இன்டர்வியூஸ் கொடுக்கும்போது இவங்க அதை சொல்லியிருக்கணும். இவங்க சாதாரண உறுப்பினர் தானே, இவங்க ஏன் கட்சியை ரெப்ரசன்ட் பண்ணி இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்திருக்கணும்.
ஆ. ம்.
அப்ப இவங்க கட்சியை பத்தி நல்லதா பேசும்போது வைஷ்ணவி நல்ல ஒரு ஆள், வைஷ்ணவி எல்லா இன்டர்வியூஸும் கொடுக்கட்டும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட். ஒன்ஸ் இவங்க கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை நான் வெளியில வந்து சொல்லும் போது நான் பொய்யோட முழு உருவம்.
ம்.
இது லாஜிக்கா அவங்களுக்கே ஃபேரா இருக்கா அப்படிங்கிறது தெரியல. அப்போ உறுப்பு சாதாரண உறுப்பினரை நீங்க ஏன் வந்துட்டு இன்டர்வியூஸ் கொடுக்க வர்றீங்க?
ம்.
இன்டர்வியூஸ் ரெண்டாவது இன்டர்வியூலேயே நீங்க ஸ்டாப் பண்ணிருக்கணும். நீங்க சாதாரண ஒரு உறுப்பினர், நீங்க கொடுக்க கூடாது அப்படிங்கிறத ஸ்டாப் பண்ணியிருந்திருக்கணும். அப்ப எதுவுமே சொல்ல, அப்ப கீப் ராக்கிங் நல்லா பண்ணுங்க அப்படின்னு தலைவர்ல இருந்து வந்துட்டு மாநிலம் தொண்டன் வரைக்கும் வந்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லும் போது சாதாரண உறுப்பினர் தானே அப்படின்னு.
சரி, ஓகே. ஒரு திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், குடும்ப உறுப்பினர்கள் இருந்தாலும் அது வேண்டாம். விஜய் அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அங்க போவோம்னு போனீங்க.
ம்.
அங்க இதுதான் உங்களுக்கு ஒன் இயரா நடந்திருக்கு. விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் செயல்பாட்டை எப்படி பாக்குறீங்க ஒரு தலைவரா?
அரு- உம் தலைவன் ஃபர்ஸ்ட் வந்துட்டு தொண்டனுக்கு ஈஸி ஆக்சசபிலிட்டி அப்படிங்கிற ஒண்ணு இருக்கணும்.
ம்.
ஒரு ஒரு சாதாரண தொண்டன் தலைவனை ஈஸியா சந்திக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தா மட்டும்தான் கட்சியோட கட்டமைப்பாகட்டும் கட்சி அடுத்த நிலைக்கு போறதாகட்டும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும்.
ம்.
ஸோ இங்க தலைவரை தொண்டன் அந்த கட்சி தொண்டனே சந்திக்க முடிய மாட்டேங்குது.
ம்.
அப்போ பொதுமக்களுக்கு அது எவ்வளவு சிரமமா இருக்கும் நீங்க யோசிங்க. தலைவர் அப்படிங்கிறவர் பொதுமக்களாகட்டும் தொண்டர்களாகட்டும் ஈஸி ஆக்சசபிலிட்டியில இருக்கணும். அவரும் வர்றது கிடையாது, ஈஸி ஆக்சசபிலிட்டியும் இல்லை. கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகுங்கிற நம்பிக்கையெல்லாம் எனக்கு இல்லை.
ம். இது தவெக வந்து இருபது சதவீதம் வாக்குகளை பெறும் அப்படின்னு மக்கள் கருத்து இதெல்லாம் வந்துகிட்டு இருக்கு.
ஆறு ஏழு சதவீதம் கூட வாங்காது. மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு ஆறு சதவீதம் அஞ்சு சதவீதம் அவ்வளவுதான் இருக்கலாம்.
ம். பாஜகவோட போயிடும் தவெக அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? விஜய் அவர்கள் பாஜகவோட போவாரா?
எனக்கு தெரிஞ்சு பாஜக அனுப்பின பிஜேபியோட இன்னொரு ஸ்கிரீன் தான் TVK அப்படிங்கிறத நான் ஜாயின் பண்ணும்போதே சொல்லியிருந்தேன்.
நீங்க வெளியில வந்துட்டு சொல்லிருந்தீங்க. ஏன் அது உள்ள இருக்கும்போது தெரியலையா ஒன் இயரா உங்களுக்கு?
ஆஹ் இல்ல, அஃப்கோர்ஸ் ஐ மீன் ஏடிஎம்கேவை பெரிய அளவுல விமர்சிக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஏடிஎம்கேவை
என்னென்ன அட்வைசஸ் கொடுக்கப்பட்டது? நீங்க வந்து பேசுறீங்க, பேட்டியில எல்லாம் பேசுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு மேல இருந்து ஏதாவது அட்வைஸ் எல்லாம் கொடுத்திருப்பாங்க. இப்படி பேசுங்க, இப்படி இந்த மாதிரி கொஸ்டின் பண்ணுங்க, இந்த ப்ரொடெஸ்ட் பண்ணுங்க, இதற்கு குரல் கொடுங்க, அஹ் பெண்கள்லாம் போய் ப்ரொடெஸ்ட் பண்ணுங்க.
ஆ
ஏன்னா மகளிர் அமைப்புகள்லாம் ஒரு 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 இது வந்தாதான் அவங்க போய் இறங்கி களத்துல வேலை செய்வாங்கும் போது நீங்க அந்த இருந்த ஒன் இயர்ல உங்களுக்கு என்னென்ன அட்வைசஸ் எல்லாம் கொடுக்கப்படுது?
ம் ம் கண்டிப்பா.
இதுக்கு போராட்டம் பண்ணுங்க, இதுக்கு பேசாதீங்க, இதை வந்து அப்படியே மௌனமா கடந்து போங்க, இதை கண்டுக்காதீங்க அப்படின்னு எல்லா கட்சியிலும் நடக்கிறதா. அதே போல தாவேக்கால என்னென்ன நடந்துச்சு?
தாவேக்கால நான் இது வரைக்கும் என்னோட இன்டர்வியூஸ் நீங்க பின்னாடி போய் பார்த்தாலுமே அதிமுகவை நான் பெரிய அளவுல விமர்சிச்சிருக்க மாட்டேன்.
ம்.
ஏன் அப்படின்னா எனக்கு தலைமையில இருந்தே சொல்லுவாங்க அதிமுகவை பெரிய அளவுல விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம்.
எனக்கு நேரடியா மாநிலம் சார்ந்த நிர்வாகி ஒருத்தர் கூப்பிட்டே அதிமுக விமர்சனம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு அவர் பேர் மென்ஷன் பண்ண விருப்பம் இல்லை.
சரி.
ஆஹ் பேச வேண்டாம், அதிமுகவை பத்தி நீங்க பேசக்கூடாது, திமுகவை பத்தி மட்டும்தான் பேசணும். அண்ட் பாஜகவை பத்தி பாஜகவை பத்தி தலைவரே அதிகம் பேச மாட்டேங்கிறாரு தவெக தலைவர். தொண்டர்கள் நாங்க எப்படிங்க பேச முடியும்?
ம்.
அவங்க பின் பாயிண்ட் பண்ணி சொல்றது அதி திமுகவை மட்டும் விமர்சனம் பண்ணா போதும், அரசியல் எதிரி மட்டும் தான் நம்ம டார்கெட், பேசவே வேண்டாம்னு சொல்லிடுவாங்க.
ம். அதிமுக பத்தி பேசாதீங்க, திமுக மட்டும் பேசினா போதும் அப்படின்னா அந்த இதுல பாஜகவும் சேர்ந்துருது இல்ல அதிமுகவோட.
ஆமா, அஃப்கோர்ஸ்.
சரி, ஓகே. ஆஹ் நீங்க இது இந்த திமுகக்கு வர்றதுக்கு முன்னாடி அஹ் கொடுத்த ஒரு பேட்டியில தளபதி அப்படின்னு சொல்லி நீங்களும் உங்க அம்மாவும் கொடுத்திருப்பீங்க. அந்த பேட்டியில சொல்லும்போது திமுகவும் வேணாம் அதிமுகவும் வேணாம் அப்படின்னு சொல்லி நீங்க தவெகவுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிருப்பீங்க. இந்த முடிவை எடுத்ததுக்கு அப்புறம் திமுகவை சூஸ் பண்ணதுக்கு என்ன காரணம்?
ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு மூணு வார காலமா வந்துட்டு எந்த வித கட்சிகள்லையும் இல்லாம மே மூணாம் தேதியில இருந்து இணைய இணையற வரைக்கும் எந்த ஒரு கட்சியிலையும் இல்லாம I was a neutral person.
ம்.
ஆஹ் அப்படி இருக்கும்போது நான் வீட்டுல வந்துட்டு கிட்டத்தட்ட திமுகல ஒரு இருபது ஆண்டு காலம் பயணிச்ச ஒரு ஆள் இருந்தாங்க.
ம்.
ஸோ இதுக்கு முன்னாடி நான் பெருசா தாத்தாவாகட்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்தாங்க, அம்மா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்தாங்க.
ம்.
ஸோ பெரிய அளவுல பாலிடிக்ஸ் அப்படிங்கறத டிஸ்கஸ் பண்ணிக்க மாட்டோம். எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு கான்ட்ரவர்ஷியல் கண்டென்ட் ஆயிரும் அப்படிங்கறதுனால நாங்க டிஸ்கஸ் பண்ணிக்கிறது பெரிய அளவுல இருக்காது பாலிடிக்ஸ் பத்தி.
ம்.
ஸோ வெளியில வந்ததுக்கு அப்புறமா அம்மா கிட்ட நான் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு டாமினேஷன் ஸ்டேட் ஆகட்டும், ஒரு சுயமரியாதை இழந்து மக்கள் பணி செய்யறதாகட்டும் தாவேக்கால எனக்கு கொடுத்தாங்க.
ம்.
இந்த இருபது ஆண்டு காலமா திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு பெண்மணியா பயணிச்சுட்டு இருக்கீங்க, கிட்டத்தட்ட என்னோட வயசுல இருந்து பயணிச்சுட்டு இருந்திருப்பீங்க.
ம்.
அப்படிங்கும்போது அங்க உங்களுக்கு இளம் பெண்ணா நீ ஏன் அரசியல் வந்த அப்படின்னு சொல்றதாகட்டும், இல்ல சுயமரியாதை இழந்து மக்கள் பணி செய்யறதாகட்டும் எங்கேயாவது உங்களுக்கு இருந்திருக்கா அப்படின்னு கேட்டபோது அவங்க எனக்கு சொன்னது, அஃப்கோர்ஸ் எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நிர்வாகிகளுக்குள்ள இருக்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் தான்.
ம்.
எங்களுக்கு மேல இருக்க நிர்வாகிகள் அதை சார்ட் அவுட் பண்ணிடுவாங்க. பட் ஒரு பெண்ணா நானாகட்டும், என்னோட சக பெண் நிர்வாகிகளாகட்டும், இது வரைக்கும் நாங்க யாருமே செல்ஃப் ரெஸ்பெக்டை இழந்து மக்கள் பணி செஞ்சதே கிடையாது. எல்லா இடங்களையும் எங்களுக்கான மரியாதை, சுயமரியாதை எப்பவுமே திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கும் அப்படிங்கறது அவங்க சொன்ன ஒரு விஷயம்.
ம்.
ஸோ நான் பொதுவாகவே எங்க வீட்டுல வந்துட்டு பெரியாரோட கொள்கைகள் அதிகமா நாங்க ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயமா இருக்கும்.
ம்.
ஸோ எனக்கு வீட்டுல சின்ன வயசுல இருந்து சொல்லி கொடுத்தது, சுயமரியாதை இழந்து எந்த இடத்துலையும் நீ இருக்க வேண்டாம், சுயமரியாதை இழக்கிற ஒரு இடம் வந்து அங்க இருக்காத வந்துரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே நான் எதிர்பார்த்த ஒரு சுயமரியாதை கிடை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைஞ்சேன்.
ம். ஆ, யாராவது உங்ககிட்ட தொடர்பு கொண்டு பேசுனாங்களா? இல்ல நீங்களா தான் இந்த மூவ் எடுத்தீங்களா?
ஆஹ் இல்ல, அம்மா கிட்ட நான் பர்சனலா இந்த ஒரு சில விஷயங்கள் கேட்டேன்.
திமுக.
அண்ட் நானா தான் வந்துட்டு வாலண்டியரா இந்த ஒரு மூவ் எடுத்தேன் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு.
இப்ப திமுகவுக்கு வந்த பிறகு ஒரு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆஹ் ஒரு மாசம் ஆயிடுச்சு.
ஆ, எப்படி இருக்கு உங்களுடைய செயல்பாடுகளுக்கு திமுகவுல என்ன இடம் கொடுக்கப்படுது உங்களுக்கு?
ஆஹ் திமுகல மாற்று கட்சியில இருந்து வந்தோம், அதாவது இந்த கட்சியை இதுக்கு முன்னாடி அவங்க விமர்சனம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே இல்லாம இப்ப நம்ம கட்சியில ஒரு உறுப்பினரா இவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கான மரியாதையை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பகுதி, மாவட்டம் இல்ல வட்டம் எல்லா கழக நிர்வாகிகளும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம். ஓகே. நீங்க தவெகவுல சேரும்போது ஒரு யங்ஸ்டர் அப்படிங்கும்போது ரொம்ப ஏஜ் வந்து ஏஜ் வந்து ரொம்ப சின்ன வயசு அப்படிங்கும்போது ஆஹ் கேள்விப்பட்ட விஷயங்கள் தவெகல வந்து இந்த ஏஜ் ரொம்ப சின்ன பொண்ணு அப்படிங்கிறதுனால இந்த கிண்டல் பண்றது, நக்கல் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படிங்கறத நாங்க கேள்விப்பட்டோம்.
ம்.
அது உண்மையா ஒண்ணு? அதே ஃபேக்டரோட அதே ஸ்டேஜ்ல தான் நீங்க இங்க திமுகவுக்கு சேர்ந்திருக்கீங்க. அங்க எப்படி இருந்தது உங்களை உங்களுடைய இந்த ஏஜ் வச்சு உங்களுக்கு அங்க நடந்த விஷயங்கள் என்ன? திமுகவுல உங்களுக்கு என்ன மதிப்பு கொடுக்கப்படுது?
ஆஹ் தாவேக்கால ஏஜ் அப்படிங்கிறது அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு ஒரு பெரிய ஃபேக்டரா தான் இருந்தது.
ம்.
நானே சில இன்டர்வியூஸ் சொல்லியிருக்கேன், என்ன இப்போ நான் சொல்ற கருத்துக்களை கூட அவங்க ஏத்துக்கிறாங்க அப்படின்னு.
ம்.
நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு ஆறு மாத காலம் நான் சொல்ற கருத்துக்களையும் அவங்க ஏத்துக்கிட்டு தான் இருந்தாங்க.
ம்.
பட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எப்ப தனிப்பட்ட ஆதரவு, தனிப்பட்ட மக்கள் நமக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிய ஆரம்பிச்சதோ அப்பத்துல இருந்து என் கருத்துக்கள் அப்பதான் அவங்களுக்கு நான் சின்ன பொண்ணு அப்படிங்கிறது ரெகக்னைஸ் ஆச்சு.
ம். ம்.
ஸோ நீ சின்ன பொண்ணு, நீங்க சொல்றதை நான் அங்கேயும் கேட்கணும், சின்ன பொண்ணு, அதாவது இவங்களே மாவட்டம் ஐ மீன் மாவட்ட நிர்வாகியா போட்டு ம மகளிர் அணியில இவங்களே சொல்றது சின்ன பொண்ணு, மத்த பாக்கியா இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு எங்களை விட சின்ன பொண்ணு நீங்க மாவட்டத்துல போடுறீங்க, எங்களை பகுதி கழகத்துல போடுறீங்க அப்படிங்கிற ஒரு கான்ட்ரவர்சி வருது.
ம். இல்ல நிர்வாகியா போடலல்ல, அபிஷியலா உங்களை நிர்வாகியா போடல.
அஃப்கோர்ஸ் அஃபீஷியலா போடலை, பட் அது ஒரு நாங்கள் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட ரீசெண்டாக பப்ளிஷ் பண்ணாங்க இல்லையா?
ஆ. ஓகே.
ஸோ அதில் வந்துட்டு யார் அப்ளை பண்ணி கொடுக்குறாங்களோ, ஏன்னா ஆல்ரெடி மாவட்ட செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவர் தான் மாவட்ட செயலாளராக உட்காந்துருக்காரு.
ம், ம்.
அப்படிங்கும்போது அடுத்து அவர் யாரை வந்துட்டு நிற்க வைக்கிறாரோ அவங்க தான் வந்துட்டு அடுத்த போஸ்டிங் ஹோல்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது காமனாக இவங்க நம்பிட்டு இருந்த ஒரு விஷயம்.
ம்.
ஸோ அந்த பொண்ணு நீங்கள் மாவட்டத்தில் போட்டிங்கன்னா அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கான் இவங்களே என்ன போட்டு இவங்களே அவங்களோட ஆளுகளை வச்சு ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணி நம்மளை அதுலேருந்து வெளியில தூக்குறது, இல்லை உங்களை போட்டால் பிரச்சனை ஆகுது, நீங்கள் கொஞ்ச நாள் ஹோல்டில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய இடங்கள்.
ம். ம்.
சின்ன பொண்ணு நீ ஒரு மாதிரி நக்கலா பேசுறது, சின்ன பொண்ணு உனக்கெல்லாம் அரசியல் பத்தி என்ன தெரியும், நீ எல்லாம் எதுக்கு அரசியல் வர, வீட்லயே இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அது அது ஆண்கள் பேசினா கூட சரி ஓகே, ஆண்கள் சிலருக்கு தெரியாது, சிலர் வீட்டுல சிப்ளிங்ஸ் பெண்கள் இருக்க மாட்டாங்க அப்படின்லாம்.
ம். இல்ல, இதே விஷயத்தை தான் உங்க தலை முன்னாள் தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஃபேஸ் பண்றாரு. அதாவது யார் அவரை சொன்னாங்கன்னு தெரியல இப்போ வரைக்கும். ஆனா அவரா பேசும்போது சொன்னாரு, ஆஹ் நடிகனுக்கு கூத்தாடிக்கெல்லாம் எதுக்கு அரசியல், நடிகனுக்கெல்லாம் எதுக்கு அரசியல் அப்படின்னு கேக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஸ்பீச்சை கொடுத்திருந்தாரு. அப்போ உங்க தலைவருக்கு அதே தான் ஃபேஸ் பண்றாரு அப்படிங்கும்போது ஆஹ் அவரால தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய தாவேக்காவுல உங்களுக்கு இதே தான் நடந்துச்சா?
இதே தான் நடந்தது.
உம் இல்ல நீங்க பொய் சொல்றீங்கன்னு சொல்றாங்களே அந்த அபிஷியல் ஸ்போக் பர்சன்ஸ் அவங்க எல்லாம் கொடுக்கக்கூடிய பேட்டிகளை அவங்க யார், அவங்க அவங்களுக்கு பொறுப்பே கொடுக்கலையே, நாங்க யார், அவங்க என்ன பொறுப்புல இருந்தாங்க, அவங்க வந்து எதுக்கு இப்படி பொய்யா சொல்லிருக்காங்க, அவங்கள எல்லாம் பேட்டி எடுத்துட்டு இருக்கீங்க நீங்க அப்படிங்கிற மாதிரி தொனியில தான் இருக்கு அவங்களோட பேச்செல்லாம்.
டாம் ஏங்க நான் அதே தான் முன்னாடி சொன்னதே தான். அப்போ இன்டர்வியூஸ் உங்கள் கட்சியை பற்றி சேட்டலைட் சேனல்ஸ்லேயே ஆகட்டும் யூடியூப் சேனல்ஸ்லேயே ஆகட்டும் கட்சியை நல்லா ரெப்ரசன்ட் பண்ணி பேசும்போது சொல்ல வேண்டியதானே, ஏதாவது ஒரு மாநிலம் சார்ந்த ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லியிருக்க வேண்டியதானே.
ம்.
அவங்களாம் எதுக்கு இன்டர்வியூ எடுக்கிறீங்க, அவங்க கட்சி கூட சாதாரண உறுப்பினர், அவங்கள கூப்பிட்டு ஏன் எடுக்கிறீங்க, அவங்களுக்கு கட்சியோட அஜெண்டா என்னன்னு தெரியாது, ப்ரோட்டோகால் என்னன்னு தெரியாது, அவங்கள எதுக்கு கூப்பிட்டு எடுக்கிறீங்க, நீ அப்ப சொல்ல வேண்டியதானே.
ம். ம்.
இந்த ஆறு மாத காலம் நான் அவங்க கட்சியை நல்லா ரெப்ரசன்ட் பண்ணி இன்டர்வியூ கொடுக்கும்போது வைஷ்ணவி நல்லவங்க, நல்ல ஒரு பெண்மணி எங்க கட்சியில இருக்காங்க, மரியாதை கொடுப்போம், நாங்க வந்துட்டு நல்லபடியா பேசுவோம், அக்கான்னு கூப்பிடுவோம், அம்மான்னு கூப்பிடுவோம், இதெல்லாம் கூப்பிடுவாங்க. ஒன்ஸ் வெளியில வரும்போது மாநிலம் சார்ந்த நிர்வாகிகள் கிட்ட இருந்தே ஒருமையில சில வார்த்தைகள் வருது இன்டர்வியூஸ்ல, நானே பார்த்திருக்கேன். அவ யார்கிட்ட போய் ஜாயின் பண்ணியிருக்கா அப்படின்னு ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் கேட்கிறாரு தாவேக்கால.
ம்.
மாநிலம் சார்ந்த நிர்வாகிகளே இந்த லட்சணத்துல இருக்கும்போது அப்ப தொண்டர்கள் எந்த லட்சணத்துல இருக்காங்கன்னு நீங்க பாத்துக்கோங்க.
ம்.
கமெண்ட்டை ஸ்க்ரால் பண்ணினாலே ரொம்ப ஆபாசமான வார்த்தைகள், ஒஃபென்சிவான வார்த்தைகள் தான் வருது. ரெண்டு பெண் கொள்கை தலைவர்களை வச்சுட்டு இவ்வளவு கேவலமா ஒரு பெண்மணி, ஆக்சுவலி எனக்கு மே மூணாம் தேதி வெளியில வரும்போது ஒரு சின்ன கில்ட் இருந்தது, இதுக்கு மேல நம்ம ப்ரொசீட் பண்ணியிருந்திருக்கலாமோ, கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துருந்துருக்கலாமோ அப்படின்னு.
ம்.
வெளியில வந்த நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் ரொம்ப அசிங்கமான மெசேஜஸ் தான் எனக்கு இன்பாக்ஸ்ல வருது. எந்த ஒரு பெண்மணியை இந்த ஒரு வார்த்தை வச்சு திட்டக்கூடாது, எல்லா வார்த்தைகளை வச்சும் திட்டிட்டு இருக்காங்க. எனக்கு அசிங்கமா இருக்கு, நான் தாவேக்கால இத்தனை நாள் பயணம் பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிறதுல.
நன்றி, நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்தமைக்கும் நன்றி. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.